Pen, slide rules, log tables, camera, tape recorder, electronic watches with electronic gadgets like Bluetooth watches and calculator, any kind of metallic item and electronic gadgets, devices exam ஹாலுக்கு அலோவ் பண்ணுறது இல்லை. Smoking and chewing gutka, spitting இது எல்லாமே எக்ஸாம் ஹாலில் ஸ்ட்ரிக்ட்லி ப்ரொஹிபிட்டட். ஸோ ஏதாவது ஒரு கேண்டிடேட் இதை எபோவ் சொல்கிற ஆக்ஷனில் ஏதாவது இருந்தாலோ, இல்லை இந்த ஒரு அவங்க ஏதாவது இந்த மாதிரி மிஸ்ட்ரீட்டட் அன்ஃபேர் மீன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களோட எக்ஸாமினேஷனை கேன்சல் பண்ணி they are debarred from the future examination அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து டிஆர்பிக்கும் பொருந்தும். ஸோ இந்த கேட்டகரி ஆஃப் எக்ஸாமினேஷனை ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சுருப்பாங்க. இதுக்கப்புறம் எக்ஸாமினேஷனில் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணவங்களுக்கு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு மறந்து போச்சு, இல்லை நாங்கள் பேக்கப் பண்ணுறது அப்படி இல்லை அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா அது எப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற ஆதரவு மூலமாக தான் நம்ம ரெகுலராக பார்க்க முடியும். CSP education.